வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம சாலைகளில் அந்த காலுக்கு போகிறதெல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வைக்கப்புல் கிக்கப்புல் அடுக்கிறதுக்கு ஒரு உட்காந்து சோறு தண்ணி குடிக்கிறதுக்கு ஆகட்டும்னு போட்டு ஒரு ரெண்டு சாலையை இந்த தளத்தை போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நாங்களே அதை கூட ஒரு ஆளுக்கு ஹெல்ப்புக்கு, அது மாமனார் சொந்த மாமனார் தானுங்க, அது கலக்கிட்டு கிளக்கிட்டு வர அப்படியே போட்டு தேய்ச்சிட்டு வந்துட்டுருக்கிறேன். ரெண்டு சாலையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டுடலாம்ட்டு நான் தான் போடுறது பூரா தட்டுறது அப்படின்னா அந்த மட்டமெல்லாம் நான் வைக்கல. மட்டம் வச்சோம்னா என்ன வைக்கும்னா அது வேலை ரொம்ப கலவை எச்ச பிடிக்கும். இது சும்மா அந்த மண்ணை மூடி அப்படியே மூத்தான பட்டாணி சல்லி சிமெண்ட்டு அப்படி போட்டு அப்படி லெவலாக தேய்ச்சி விட்டுங்க. லேசாக ரெண்டு பாலை மேலே வச்சு பாலை ஒரு குண்டாவில் வச்சுருக்கிறேன். லேசாக அப்படியே அடிச்சு விட்டு சீமத்தில் அடிச்சு விட்டுறது வாச குத்து மாட்டில். ஆப்பு ஒன்று ஒன்று இடையில நட்டுருக்கிறேன். ஏதாவது மழை காலம் ரொம்ப மழை காலம் இருந்துச்சுன்னா ரெண்டு கண்ணு கலர் கட்டிக்கலாமில்ல அப்படின்ட்டு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ரெண்டு சாலையும் இப்படியே பண்ணியாச்சு. ஏதாசமாக வேலையை முடிச்சிட்டேன். இந்த சாலையும் இன்னொரு சாலையும் இன்னும் ஒரு சாலை இருக்குது, அதில் வைக்கப்புல் இருக்குது. அதனால் தீர்ந்த ஒருபாடு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தூணெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த ரெண்டு சாலையிலும் பார்த்திங்கன்னா கீழே தளம் போட்டு கொண்டு இருக்கிறேன். வலு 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 சூப்பராக போட்டு. அடுத்து நன்றி, வணக்கம்.